ஜனகராஜ் அண்ணனும் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களும் அவங்க அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருந்தாங்க. அவங்க அம்மாவும் அந்த பையன் மேலே ரொம்ப பாசமாக இருந்தாங்க. அவங்க அப்பா இல்லாததுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்கன்னு வச்சுக்கலாம். அவங்க இந்த கொட்டை கொத்தனார் மேஸ்திரி வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. ஒரு நாள் என்ன பண்ணிட்டாங்க, காலைல ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையாட்டு இருக்கு, அம்மா ஏதோ சாப்பாடு சரியாக கொடுக்கலாட்டு, சாப்பாடு தூக்கி அடிச்சுட்டு இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காத, என்னம்மா எப்படி பார்த்தாலும் இப்படியே பண்ணுறியா அப்படின்ட்டு திட்டிட்டு போயிட்டாப்புல. உடனே எல்லாம் தான் தெரியுமா நம்ம ஏதாச்சும் சொன்னால் நம்ம அம்மா உடனே கண்ணீர் விட்டு அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களும் ரொம்ப மனக்கவலையில் இருந்துட்டு சரி புள்ள சாப்பிடாம போயிட்டானே சாப்பாடு எடுத்துக்கிட்டு நேராக கொண்ட கொடுப்போன்ட்டு நேராக வேலை பார்க்குற இடத்துக்கு போனாங்க. அங்கே இருந்த சூப்பர்வைசர், ஏம்மா கொண்ட பையன்ட்ட கொடுங்கம்மா. இல்லைப்பா காலையில நான் சத்தம் போட்டு வந்துட்டாப்புல, பாவம் சாப்பிட கூட இல்லை, காலைல சாப்பாடு கொடுத்துருங்க, என் மூஞ்ச பார்த்தா சாப்பிட மாட்டாப்புல கொடுத்துட்டாங்கன்னு பிள்ளைய நல்லா பார்த்துட்டு வந்துட்டாங்க. உடனே என்னண்ணா ஏதுனா சாப்பிட்னா அம்மா அப்பா கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஏன்ப்பா அம்மாவெல்லாம் சத்தம் போடுறேன்? இல்லைண்ணா ஏதோ ஒரு டென்ஷனில் நான் பார்த்துக்கிறேன்ட்டு. சாயந்தரம் வேலை விட்டு முடிஞ்சோன்னா அம்மாவுக்கு பிடிச்ச ஒரு உணவை வாங்கிட்டு நேராக போனார். அம்மா படுத்திருந்தாங்க. அம்மா கிளம்புமா, என்னம்மா நான் எதை பேசிட்டு கோச்சிக்கிட்டே அம்மா அந்த மேலே கழுவிட்டு வரேன், வாம்மா சாப்பிடுவோம், உனக்கு பிடிச்ச வேண்டாம்னு மறுபடியும் வந்து கிளப்பியிருக்காரு. கிளம்பலங்க, அவ்வளோதான் இறந்துட்டாங்க. அதாவது எந்த மருந்து மாத்திரையோ எந்த விஷமும் அவங்க குடிக்கல. இவர் சொன்ன அந்த